வவுனியா,குருமன்காடு,ஶ்ரீ விநாயகர் ஆலயத்தின் 9ஆம் நாள் தேர்த்திருவிழா. ஓர் அலைக்கடலென திரண்ட பக்தர்கள். அடடா! குருமன்காடு ஸ்ரீ விநாயகர் ஆலய தேர் திருவிழான்னு சொன்னாலே மனசுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வந்துரும். அதுவும் 9ஆம் நாள் தேர் திருவிழான்னா சும்மாவா? மாம்பழத் திருவிழா, வேட்டை திருவிழான்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பு இருந்தாலும் இந்த தேர் திருவிழாவுக்குன்னு ஒரு தனி மவுசு, ஒரு தனி கம்பீரம் உண்டுங்க. வவுனியாவிலேயே குருமன்காடு ஸ்ரீ விநாயகர் ஆலயம் ரொம்ப பழமையான சக்தி வாய்ந்த ஆலயம்னு சொல்வாங்க. வருஷா வருஷம் அங்கே நடக்கிற மகோற்சவம்னா சுத்துப்பட்டு கிராமங்கள்ல இருந்து மட்டும் இல்ல, வெளியூர்கள்ல இருந்தும் ஏன் வெளிநாடுகள்ல இருந்தும் கூட பக்தர்கள் திரண்டு வந்துடுவாங்க. அது ஒரு பெரிய ஆன்மீக பெருவிழாங்க. கோலாகலமான கோபுர தரிசனம். பொதுவா திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஊரே களை கட்டிடும். அலங்கார வளைவுகள், வாழைத் தோரணங்கள், மின்விளக்கு அலங்காரங்கள்னு பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும். அந்த 9 நாள் திருவிழால ஒவ்வொரு நாளும் ஒரு உற்சவம். சுவாமி ஒவ்வொரு வாகனத்துல எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். ஆனா இந்த 9ஆம் நாள் தேர் திருவிழாவுக்குன்னு ஒரு தனி மகத்துவம் இருக்கு. அதிகாலையில இருந்தே மக்கள் கோயிலை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோருடைய முகத்திலையும் ஒரு பக்தி பரவசம். மஞ்சள், குங்குமம், சந்தனம் பூசிக்கிட்டு வேட்டி, சேலை, பட்டு பாவாடைன்னு கலர் கலரா புது துணிகள்ல கோயிலை நோக்கி நடந்து வரும் மக்களை பார்த்தா மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் பொங்கும். விநாயகரின் கம்பீரமான தேரோட்டம். தேர்த்திருவிழா அன்னைக்கு அதிகாலையில இருந்தே விசேஷ பூசைகள் ஆரம்பிச்சிடும். அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனைன்னு ஒரே பக்திமயம். கோயில் முழுவதும் விநாயகர் நாமாவளிகள் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த நேரத்துல தான் மூலஸ்தானத்துல இருந்து உற்சவ மூர்த்தியான விநாயகரை அலங்கரிக்கப்பட்ட பெரிய மரத்தேருக்கு கொண்டு வர்றதுக்கு தயாராகுவாங்க. தேர்னா சும்மா சாதாரண தேர் இல்லைங்க. குருமன்காடு விநாயகர் ஆலயம் தேர் ரொம்ப பழமையான, நுட்பமான கலை வேலைப்பாடுகளுடன் கூடிய ஒரு பெரிய ரதம். அதுல தேவர் சிற்பங்கள், புராண கதை காட்சிகள்னு பார்க்கவே பிரம்மாண்டமா இருக்கும். வருஷா வருஷம் எண்ணெயிட்டு புது பொலிவோட தேரை தயார் செய்வாங்க. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் அந்த தேரை இழுக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. உற்சவ மூர்த்தியான விநாயகரை தேரில எழுந்தருளச் செஞ்சதும் மேளதாளங்கள், நாதஸ்வர ஒலிகள் விண்ணை பிளக்கும். ஹரோஹரா, வெற்றிவேல், வீரவேல் அப்படின்னு பக்தர்கள் கோஷமிட்டு தேரை இழுக்க ஆரம்பிப்பாங்க. தேர் அசைஞ்சு வர ஆரம்பிச்சதும் பக்தர்கள் கூட்டமே ஆர்ப்பரிக்கும். விக்ன விநாயகனுக்கு அரோகரான்னு முழக்கங்கள் காதுல ரீங்காரமிடும். ஊர்வலம் போகும் உன்னத காட்சி. தேர் மெல்ல மெல்ல அசைஞ்சு கோயில் வீதிகளை சுத்தி வரும். ஒவ்வொரு வீதி முனையிலையும் தேர் நிற்கும். அங்கங்க மக்கள் தங்களோட வீடுகள்ல இருந்து வாழைப்பழம், தேங்காய், இனிப்பு பண்டங்கள்னு கொண்டு வந்து விநாயக பெருமானுக்கு படைச்சு அர்ச்சனை செய்வாங்க. சில இடங்கள்ல தண்ணீர் பந்தல், மோர் பந்தல்னு அமைச்சு தேர் இழுத்து வர மக்களுக்கும் பக்தர்களுக்கும் களைப்பு தீர கொடுப்பாங்க. இந்த தேர் திருவிழால சின்ன பிள்ளைகளும் இளைஞர்களும் ஆர்வமா தேரை இழுப்பாங்க. சில பேர் அங்க பிரதட்சணம் செஞ்சு தங்களோட நேர்த்தி கடனை செலுத்துவாங்க. சில பெண்கள் தேரின் முன்னாடி கோலமிட்டு கற்பூரம் ஏத்தி வழிபடுவாங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இந்த தேர் திருவிழா ஒரு பெரிய நிகழ்வுங்க. வெளிநாடுகள்ல இருக்கிற உறவினர்கள் கூட இந்த திருவிழாவுக்காகவே லீவு போட்டுட்டு வருவாங்க. அரங்குகள் நிறைந்த ஆன்மீக அனுபவம். தேர் வீதி உலா வரும்போது வழிநெடுக ஜனசமுத்திரம். பலர் கூடி நின்று விநாயக பெருமானின் தேரோட்டத்தை கண்குளிர பார்ப்பாங்க. விக்னங்கள் தீர்க்கும் விநாயகர், வேண்டுதலை நிறைவேற்றும் விநாயகர் அப்படின்னு சொல்லி பக்தி பரவசத்துல கண்ணீர் வடிக்கிறவங்களும் உண்டு. தேரோட்டத்தோட சேர்ந்து சில இடங்கள்ல ஆன்மீக சொற்பொழிவுகள், பக்தி பாடல்கள், பரதநாட்டியம்னு கலை நிகழ்ச்சிகளும் நடக்கும். இது பக்தர்களுக்கு மேலும் ஒரு ஆன்மீக அனுபவத்தை அளிக்கும். ஊரே விழாக்கோலம் பூண்டிருக்கும். உறவினர்கள், நண்பர்கள்னு எல்லாரும் ஒண்ணு கூடி சிரிச்சு பேசி புது புது விஷயங்களை பகிர்ந்துப்பாங்க. இது வெறும் ஒரு சாமி திருவிழா மட்டும் இல்லைங்க, ஒரு சமூக கொண்டாட்டம்னு சொல்லலாம். வழிபாட்டின் தத்துவங்கள். தேர் திருவிழாவுக்குன்னு சில தத்துவங்களும் இருக்கு. தேருங்கிறது நம்ம உடம்பை குறிக்குது. தேரை இழுக்கிறதுங்கிறது நம்ம புலன்களை கட்டுப்படுத்தி மனசை ஒருமுகப்படுத்தி இறைவனை நோக்கி பயணிக்கிறதுங்கிறதை குறிக்குது. விநாயகர் தேரியில எழுந்தருளி வர்றது அவர் எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்காருங்கிறதை காட்டுது. விக்னங்களை தீர்க்கிற விநாயகர் தேரியில வந்து பக்தர்களோட கஷ்டங்களை போக்கி அவங்களுக்கு அருள் புரியுறாருன்னு நம்புவாங்க. சூரியன் அஸ்தமிக்கிற நேரத்துல தேர் மறுபடியும் கோயில் வாசலுக்கு வந்து சேரும். தேரிலிருந்து உற்சவ மூர்த்தியை இறக்கி மறுபடியும் கோயிலுக்குள்ள கொண்டு போவாங்க. அப்பவும் பக்தர்கள் கணபதி பாப்பா, விநாயக பெருமானேன்னு முழக்கமிட்டு சாமி தரிசனம் செய்வாங்க. தேரை இழுத்த களைப்பு இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு திருப்தி இருக்கும். முடிவுரா பக்தி பரவசம். தேர் திருவிழா முடிஞ்சதும் பல இடங்கள்ல அன்னதானம் நடக்கும். குருமன்காடு விநாயகர் ஆலயத்திலையும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரு சேர அமர்ந்து சாமி பிரசாதமா உணவை உண்பாங்க. இது ஒரு திருவிழாவோட உச்சக்கட்டம்னு சொல்லலாம். மொத்தத்துல வவுனியா குருமன்காடு ஸ்ரீ விநாயகர் ஆலயத்தின் 9ஆம் நாள் தேர் திருவிழா என்பது வெறும் ஒரு சடங்கு இல்ல, அது ஒரு ஆன்மீக பயணம். அதுல கலந்துக்கிற ஒவ்வொருத்தரும் விநாயக பெருமானோட அருளையும் ஆசியையும் பெற்று மனநிறைவோட திரும்புவாங்க. அடுத்த வருஷம் தேர் திருவிழாவுக்காக இப்போவே காத்திருக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த திருவிழா மக்களின் மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு.